கோடா கோபுரம் எதுவும் கிடையாது.
கிடையாது.
நான் இருக்கக்கூடிய இடமா காடு. அந்த காட்டில் இருக்கக்கூடிய தரையை ஒடித்து சும்மா குடிச்சு தான் போடுவேன்.
காடு. ஒடித்து
அப்படி குடிச்சு போட்டாலும் அங்க பஞ்சனை என்பது கிடையாது.
கிடையாது.
அது இருக்க முடியாது. தலைகாணிக்காக கருங்கள் இருக்குது பாரு, அதை தான் வச்சுட்டு தூங்கணும்.
ஆமா.
உனக்கு ஏன்டி நஷ்டம் போய் உங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு ஏன்டி என்ன உயிரை எடுக்கிற?
அது அப்படியல்ல சுவாமி. நான் கணவனே கண் கண்ட தெய்வம் என்று போற்றி செய்து
கணவனே போற்றி செய்தேன்.
கணவனே தெய்வம் என்று கண்ணியாலும் போற்றி செய்து கற்பாரை மீதில் நானும் உறங்குவேனே. அப்படி பதியாக முள்ளா இருந்தாலும்
கல்லா இருந்தாலும் முள்ளா இருந்தாலும் எனக்கு எந்த கதியோ அதே அனுபவிக்கிறேன்னு சொல்றேன் நீ.
அப்படியே அனுபவிக்கிறேன் சுவாமி.
அதானே? சரி, உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டியா? உங்க சுற்றுத்தாரிட்டெல்லாம் சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் ஐயா, சொல்லிவிட்டேன், சொல்லிட்டேன்.
ஆ சொல்லிட்டியா? உங்க அப்பா கூட
நடக்கட்டும்.
நான் முன்னே சொல்லிட்டேன்.
நான் என்ன சொல்றேன், உனக்கு ஆம்டான் பிடிக்கலன்னா உன்னை தாலி கட்டாதுன்னு சொல்லிட்டு இருக்கணும்.
என்ன சுவாமி? ஏன் ஐயா
நீ கிளை பையனா இருக்கிற, உன்னை நான் தாலி கட்டிக்க மாட்டேன்னு.
அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா.
பின்ன நான் எங்க வரேன், நீ எங்கடி வர்றீங்க?
ஐயா
கட்டுற வரைக்கும் கட்டிட்டு இப்போ நம்ம பிடிக்காத மாதிரி பேசுற.
இல்ல இல்ல, நான் எவ்வளவு என்னால முடியலையா தள்ளி ஓடிக்கு நான் எவ்வளவு தூரமா வேகமா வரேன் நான்.
ஆ எவ்வளோ வேகம் நீ?
உனக்கு என்ன கடப்பு முட்டியாட்டம் உனக்கு?
ஆ
உனக்கு என்னடி பின்னாலே வர வேண்டியதானே? அங்க என்ன பின்னாலே வர சொல்லிக்கிறானா?
ஐயா, என்னை இழிப்பும் பழிப்புமாக பேசாதீர்கள் ஐயா.
பின்ன தொட்டாவா?
இதோ வருகின்றேன்.
அதான் சரி. இங்க உக்காரத்தே அப்படியே எங்கனா
இது என்ன பனைமரமா இது?
இங்க உக்காரத்தே அப்படியே எங்கனா போய் உக்காரலாம்.
ஏண்டியா? இல்ல இல்ல, இது பனைமரமா இது?
ஏன் அப்புறம் எட்ட வந்தாலும் குத்தம் சொல்ற, கிட்ட போனாலும் குத்தம்.
இவன் வந்து மேல உரையிறடாவா?
என்னதான் சாமியாரா நீ?
ஏங்க உன் பொண்டாட்டி உன் மேல வரையாமா இல்ல அவன் மேல வந்து வரையும்?
அடி கைத மட்டும் விழுங்க அத.
ஆ அப்புறம் எட்ட வந்தா நீ ஏன் கூட போறேன்னு கேக்குற? ஆ
இல்ல இல்ல, ஒரு பொண்ணா பிறந்தவ எப்படி இருக்கணும்
ஆ ஆ
எப்படி இருக்கணும்
சொல்லுவாங்க அப்படி இல்லையா?
ஆமா.
அத மாதிரி இருக்கக்கூடிய வாடி அடி போ தடிக்கிறே.
ஆ ஆமா. ஆ, தடி வேற கீழே விழுந்து போகுது.
அது ஏன் கேளு,
ஆ
ஏன் ஐயா?
இருக்கக்கூடியது வந்தா இடைய வர, கிட்ட வாடினா எட்டு குறையிற.
ஆ
ஆமா, எத்தனை வருஷம் தான் காஞ்சிங்க அந்த நீ?
அதான்டா சரி.
ஆண்டவா சிவசிவா,
முன்னாடி ஒரு ஆம்பளை மேல ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னா நீ என்ன சொல்ற? நீ
கணவன் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசக்கூடாது அப்படி என்று உங்களுடனே.
நீ நீ நினைக்கிற மாதிரி நான் கிடையாது. என்ன தெரிய வருமா? அடி காமமும் எந்தனுக்கு அது கடுகளவு இல்லை.
என்ன ஐயா?
அடி அடி காமமும் எந்தனுக்கு அது கடுகளவு இல்லை. அடி நீ கஷ்டப்படுவானோ மனமானே. எனக்கு இந்த பெண் ஆசை, மண் ஆசை, பொன் ஆசை அப்படி இந்த காமன் தான் சொல்றாங்களே, அந்த பெண்ணுடைய ஆசை எனக்கு கொஞ்சம் எனக்கு கட்டி கத்திட்டு கூட கிடையாது எனக்கு.
பெண் ஆசை மண் ஆசை ஆமா கிடையாது.
அதனால வேண்டி என்னை நம்பி என் பின்னால வராத, நீ போயிடு உங்க வீட்டுக்குன்னு சொல்றேன் நான்.
அப்படி எல்லாம் தெரிவிக்காதீர்கள் ஐயா.
காமம் இல்லாட்டாலும்
எனக்கு காமம் இல்லாது விட்டாலும் உங்களுக்கு கடைசி மூச்சு உள்ளவரை சேவை செய்தே என் காலத்தை கழித்து விடுகின்றேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
அதானே அத பாரா பாரா பெண்ணே, நாங்கள் பார்ப்போம், நீ வாரா என் பெண்ணே. அத வாரா பெண்ணே வனமும் வந்தையா தெரியுதுவாங்க. அத வந்தையா. ஆமா, அங்க யாரு வர சொன்னான்ட்டு முன்ன போறீங்க? இப்ப நான் பின்னால அங்க நிக்கிறேன் நானு, அங்க அவன் உன்னை வர சொன்னான்னு முன்ன போறீங்க.
இது எந்த விதிதானா? நான் என்ன செய்வேன்? இது எந்த விதிதானா?
இது என்ன விதிதானா? நான் என்ன செய்வேன்? இது என்ன விதிதானா?
மன்னவரே தெய்வம் என்று அப்படி என்னுடைய தந்தை வாக்கைக்கு கட்டுப்பட்டு மன சம்மதத்தோடு உங்களை நான் திருக்கல்யாணம் செய்து வந்தேனே. என்னை கொண்டு வந்து கொடுமைகள் செய்கின்றீர்களே, இது எந்த விதியோ?
இப்ப பிடிக்கல போ.
எவர் செய்வார் சதியோ?
இது என்ன விதியா?
மதிமாமு சமாதானி, மதிமாமு சமாதானி, மங்கையாலும் வாடலானே.
புதுசா கல்யாணம் பண்ணி போறப்ப ஆயுதுன்னு ஒரு மாமியா வீட்டுக்கு போகணும்னா இல்ல இல்ல, இப்படிதான் கல்யாணம் புதுசா கல்யாணம் பண்ணா சிரிப்பு சந்தோஷமா இருக்கும். அது விட்டுட்டு ஆயுதுங்கன்னு வரையாங்க கூட. அப்ப இந்த கிழப்பையில கல்யாணம் பண்ணிங்கன்னா தேவையில்லைன்றது அடுவுறியா?
ஐயா அப்படிலாம் சொல்லாதீர்கள் ஐயா.
வருகிறேன் அப்படின்னா வா, வருகிறேன் வா
இதோ வருகிறேன் நாதா,
வா வா
உந்தன் பிறகே.
வருகுன்றேன் என்பதா. வருகிறேன் வருகிறேன் வஞ்சியால் பின்துணர்ந்து. வருகிறேன் வருகிறேன் வஞ்சியால் பின்துணர்ந்து.
ஐயா வருகிறேன் வருகிறேன் வண்டியால் பின்னுடல்.
இத வஞ்சியால் பின்துணர்ந்து.
அத பாருணி அம்மா பருவத மாலையா அத தோடுதே அம்மா. வா வா ஓ வெகுபாரு தோடுதே அத பாரு பாரு முந்தன் பாவைய உடல் தன்னால் அது முதல் தன்னால் அது வார்த்தனையா இருக்க கூடாதோ எடைய தெரியுது.
ஆமா ஆமா.
அதுதான் பருவத மலை. அது போகவும் மலை என்பது இதுவோ.
ஐயா மலை என்றால் இதுவோ பர்வத
ஐயா சிலை என்ன
சிலை என்றால் இதுவோ.
ஐயா மலை என்றும் சிலை என்றும் நிலை தெரியாமல் மலை என்றும்
இத மலை என்று சிலை என்றும் நிலத்தெரியாமலே.
நிலை தெரியும். ஐயா மலை என்று சிலை என்றும் நிலை தெரியாமல்.
அந்த மலை என்று சிலை என்றும் நிலத்தெரியாமல் வந்தவன். ஐயா நிலத்தெரியாமல் வந்தவன்.
கண்ணே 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 ஐயா
சுவாமி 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 என்னாச்சு சுவாமி?
ஐயா என்ன செய்வேன் ஐயோ ஐயோ என்ன செய்வேன் ஐயோ என்னாத தானே ஐயோ கண்ணியே ஏழாங்கண்ணி கலங்குதே என்ற நெஞ்சும் ஐயா என்ன ரெண்டும் சுவாதுதே என்ன செய்வேன் பண்ணிய பணமும் தான பாவையாரே என்ன செய்வேன் அம்மா இதோ இருக்க முடியாதது நடக்க முடியவில்லை.
மன்னா மன்னா இருக்க முடியாதது, நடக்க முடியவில்லை.
அதனால வேண்டி
அதான்டா
நேடா என் வாழ்வுல பிள்ளாம பண்றடி.
தாய் கட்டணும் நேரம்
எந்த தாலி கட்டினியோ வேலை கஞ்சி.
பரமன் செயல் என்பது இதுவோ.
தர்ஜுன் தர்ஜுன் பாட்டு போடுறா, கீழே பாட்டு போடுறா.
நான் என்ன செய்வேன்?
கேட்க பையனா கேட்க பையனா கேட்க.
இதுவோ நான் என்ன செய்வேன்? பரமன் செயல் என்பது இதுவோ.
இதுவோ
எங்கள் விதி என்பது இதுவோ,
பரவந்தையர் இது இதுவோ.
விதி என்பது இதுவோ.
அம்மா, நான் இருக்க முடியாத தவம் செய்ய முடியாத இடம் இருக்குதே, அது தூரம் இருக்குது பாரு.
சுவாமி, ஆமா,
அப்படி என்ன பாதிரும் நான் என்ன கேட்கிறேன்?
இருந்த போதிலும் என்ன கேட்கிறீங்க ஐயா?
நான் சிவ பூஜை செய்யணும், அதனால வேண்டி அதோ இருக்க முடியாத தடாகம்.
வேண்டி